பர்டிகுலர் சமூகத்தை வந்து வேணும்னே வந்து தாக்குற மாதிரியும் இந்த ஒரு அவப்பேரை ஏற்படுத்துகிற மாதிரி வந்து வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ வந்து ரொம்ப எங்களுக்கு வந்து ஒரு மன உளைச்சலை கொடுக்குற மாதிரியும், நீங்கள் மிளகா பொடியை தூக்கி போட்டு தானே நீ வந்து வெட்டின, ஏன் அவன்கிட்டே ஒரு அருவா கொடுத்து நேருக்கு நேரம் வெட்டிக்கிற வேண்டியதானே அப்படின்ற மாதிரி ஒரு வன்முறையை தூண்டக்கூடிய வகையில் இதை ஒரு ம மற்ற நபர்கள் பார்க்கும்போது அப்போ இது வந்து வீரம் இல்லை. இந்த கடந்த நாலாம் தேதி வந்து ஒரு வீடியோ பரிதாபங்கள் சேனலில் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த சேனலில் வந்து வந்து சொசைட்டி பாவங்கள் அப்படின்ற ஒரு அந்த அந்த வீடியோவில் வந்து பர்டிகுலர் சமூகத்தை வந்து வேணும்னே வந்து தாக்குற மாதிரியும் இந்த ஒரு அவப்பேரை ஏற்படுத்துகிற மாதிரி வந்து வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ வந்து ரொம்ப எங்களுக்கு வந்து ஒரு மன உளைச்சலை கொடுக்குற மாதிரியும் இதை இதை வச்சு நிறைய மீம்ஸ்கள் கிரியேட் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் என்னன்னா பர்டிகுலராக என்னன்னா அந்த கோபி சொல்லும் போது என்னன்னா அந்த கவினோட மர்டர் கேஸை மென்ஷன் பண்ணுற மாதிரி நீங்கள் மிளகா பொடியை தூக்கி போட்டு தானே நீ வந்து வெட்டின, ஏன் அவன்கிட்டே ஒரு அருவா கொடுத்து நேருக்கு நேரம் வெட்டிக்கிற வேண்டியதானே அப்படின்ற மாதிரி ஒரு வன்முறையை தூண்டக்கூடிய வகையில் இதை ஒரு ம மற்ற நபர்கள் பார்க்கும்போது அப்போ இது வந்து வீரம் இல்லை அதுவா இதுவான்னு சொல்லி அதை வச்சு ஒரு கான்வெகேஷன் கொண்டு வர வச்சு இதை ஒரு பிரச்சனையாக கொண்டு வர்றதுக்காண்டி இதை முயற்சி நடக்குதுங்க. அதை உடனே தடுக்கணும் அப்படின்றதுனால தான் வந்து நாங்கள் உடனே கமிஷனர் அவர்களை பார்த்து புகார் கொடுத்தோம். இந்த சேனலில் உள்ள அந்த வீடியோ வந்து உடனே டெலீட் பண்ணணும். அந்த பரிதி இந்த மாதிரி வந்து சமூக பிரச்சனைகளை வந்து எதையும் ஆராயாம வன்முறையை தூண்டக்கூடிய வகையில் செயல்படுற அந்த பரிதாபங்கள் சேனலை வந்து நிரந்தரமாக தடை பண்ணணும் அப்படின்ற கோரிக்கையோடு வந்து நாங்கள் புகார் கொடுத்துருக்கோம். இது வந்து சமூகத்துக்கு இடையே, இது வந்து ரெண்டு குடும்பத்துக்கு இடையில நடந்த ஒரு காதல் பிரச்சனை. அவங்க கொடுக்கறது வாங்குறது வந்து அவங்களோட குடும்பத்தில் உள்ள பிரச்சனை, ரெண்டு தனிப்பட்ட நபர்களோட பிரச்சனை. அதை வந்து இது ஒரு சமூக பிரச்சனை மாதிரி சித்தரிக்கிறாங்க. ரெண்டு சமூகத்துக்கு இடையே வந்து ஜாதி பிரச்சனை மாதிரி. இது இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க யாரு என்னன்னு யாருக்குமே தெரியாது. அவங்க லவ் பண்றாங்க பண்ணல அப்படின்றது அந்த ரெண்டு பேரோட தனிப்பட்ட விற்பனை விருப்பம். அந்த ரெண்டு பேரும் வந்து பொண்ணு கொடுக்கறது எடுக்கிறதுன்றது அவங்களோட விருப்பம். இது வந்து தனிப்பட்ட விஷயம். இதுல வந்து ஒரு சமூகமே அந்த மாதிரி தான் இருக்குது, ஒரு ஜாதி வெறியோட இருக்குது அப்படின்ற மாதிரி சித்தரிக்கிறாங்க. இதே தேவர் ஜெயந்திக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்கும்போது வந்து யாரு என்னன்னே தவிர தெரியாத நபர்கள் மீது வந்து பெட்ரோல் குண்டு போட்டு அவங்க சம்பவ இடத்துல ஏழு பேர் எரிஞ்சு செத்து போனாங்க. அதுக்கு வந்து இந்த சமூகத்துல இருக்க இப்ப சமுதாயத்துல வந்து நியாயம் பேசுற யாருமே கருத்தோ அதுக்கு ஒரு நிவாரணமோ எதுவுமே கிடைக்கல, தீர்வு கிடைக்கல. இப்போ வரைக்கும் அந்த வழக்கு முடிக்கப்படலை. அந்த வழக்கு வந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நடந்தது வந்து இப்போ வரைக்கும் வழக்கு முடிக்கப்படல. அதுக்கான ஒரு நீதிமன்ற தீர்வோ எதுவுமே கிடைக்கல. இப்போ வரைக்கும் போய்கிட்டே வழக்கு இது நடந்துகிட்டே இருக்கே தவிர அதுக்கு ஒரு தீர்வோ அதுல பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு எந்த விதமான ஒரு பிரதிபலனும் எதுவுமே கிடைக்கல.